ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் பண்டாசுரன் தோன்றிய வரலாறு குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். தற்பொழுது அடுத்த பகுதியில் பண்டாசுரன், விசுக்கிரன், விஷங்கன் என்ற இருவரும் பண்டாசுரனின் சகோதரர்களாக தோன்றியிருந்தனர். பண்டாசுரன் முப்பது பிள்ளைகளையும் பெற்றெடுத்தான். வழக்கம்போல் அவ்வசுரர்கள் தேவர்களை பலவாறு துன்புறுத்தினர். பண்டாசுரனை பராசக்தி மட்டுமே வதம் செய்ய இயலும் என்று நாரதர் தேவேந்திரனிடம் கூறினார். அத்துடன் அம்பிகையின் அருளை அடைய கடுந்தவமும் வேள்வியும் இயற்ற அறிவுறுத்தினார். அதன்படி தேவர்கள் கடுந்தவம் இயற்றினர். இறுதியில் அம்பிகைக்கு உகந்த வேள்வியும் செய்தனர். வேள்வி குண்டத்திலிருந்து அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை என்ற பெயருடன் எழுந்து வந்தாள். தேவர்கள் ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மகா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைக்க தீர்மானித்தனர். அதற்கு முன்னால் அம்பிகைக்கு திருக்கல்யாணம் நடத்த வேண்டும் என்றும் விரும்பினர். அதனை குறிப்பால் உணர்ந்த சிவபெருமான் மகா காமேஸ்வரன் என்ற பெயருடன் அங்கு தோன்றினார். ஸ்ரீ லலிதாம்பிகை மகா காமேஸ்வரன் திருக்கல்யாணம் இனிதே நிறைவேறியது. அதனை அடுத்து ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மகா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமும் செய்து வைத்தனர். ஸ்ரீ லலிதாம்பிகை தனது பரிவார தேவதைகளுடனும் சக்தி சேனையுடனும் புறப்பட்டுச் சென்று பண்டாசுரனுடன் போர் தொடுத்தாள். பண்டாசுரனையும் ஏனைய அசுரர்களையும் வதைத்தாள். அதனால் மனமகிழ்ந்த தேவர்கள் தேவியை பலவாறு பாராட்டி துதித்தனர். நன்றி.